நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு இன்னைக்கு ஒரு விருந்துனே சொல்லலாம். Welcome to Jeremiah Cars. ஒரு ஃபைவ் சீட்டரில் டீசலில் அதுவும் லோ பட்ஜெட்டில் தரமான குவாலிட்டியில் ஒரு கார் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காரை சூஸ் பண்ணலாம். வாங்க காரோட ஃபுல் டீடைல் பார்க்கலாம். இந்த ஒரு மக்களின் செல்லக்குட்டின்னு சொல்கிற ஒரு ஃபேவரட்டான காருக்கு வெறும்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் ப்ரோவோட பெட்டை பார்க்க நான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க இப்போ பெட்டை. அவன் ஒரு பெட் ஒன்று வாங்கியிருக்காங்க. நேம் ப்ரோ
ஸ்விக்கி ஸ்விக்கி இதோட பேர்.
ஆ பாருங்க சுகி எப்படி இருக்கான்னு வேற லெவல் பண்ணிட்டு இருக்கா. வந்த நேரத்துல இருந்தே குறும்பு தான் பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு ரிவ்யூ வந்து கொஞ்சம் வித்தியாசமான மோடுல நாங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். வேற மாதிரி இருக்கும். இடமும் பார்த்தீங்கன்னா நம்ம Jeremiah Cars ஆஃபீஸில் வச்சு ஷூட் பண்ணல. ஸோ இதுக்குன்னு ஒரு செப்பரேட்டா ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு போயிட்டு தான் வண்டி எல்லாமே அங்கே நிப்பாட்டி வேற லெவலில் சினிமேட்டிக் ஷாட் எல்லாம் எடுத்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா
ஒரு வீடியோ எடுத்து ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளேயே அடுத்த அப்டேட் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
கரெக்டாக ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஆகுது, அதுக்குள்ளே அடுத்த அப்டேட் சொன்ன மாதிரி. அண்ட் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
ஆனால் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரை எல்லா வண்டிக்கும் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் லேட்டஸ்ட்டுக்கு மட்டும் பண்ண முடியும்.
ம்
லோ பட்ஜெட்டாக இருந்தால் அவங்களே அங்கே அரேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்கிறோம். லோக்கல் லோக்கல் ஃபைனான்ஸில் போய் அரேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்கிறோம். மற்றபடி எல்லா வண்டிக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
மேக்ஸிமம் நம்ம லோன் எல்லாமே எலிஜிபிள் பண்ணி கொடுத்துலாம்.
ஆமாம்
ஸோ இப்போ அடுத்து இருக்கக்கூடிய டவுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லொக்கேஷன் சொல்லிருங்க.
ஆனால் நம்ம ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற மெயின் ரோட்லேயே ஜானகிராமலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம ஆஃபீஸ். மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. லொக்கேஷன் எல்லாமே மேப்பில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு என்ன மாதிரி பட்ஜெட்லலாம் வண்டிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்த இந்த வாரத்தில் நம்ம ஜஸ்ட் இன்னைக்கு ரிவ்யூ வந்து மதுரை மதுரை எம்காஸ் முடிச்சுட்டு அப்படியே அப்படியே லைனில் வரும்போது அப்படியே ஜானண்ணாட்ட கால் பண்ணி கேட்டோம், நான் அப்டேட் வேணும், நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக கம்மியான ப்ரைஸ் வண்டி கேட்பாங்கன்னு சொல்லி கேட்டோம். ஸோ வாங்க ஒரு அஞ்சு வண்டி இருக்குன்னாப்பல அந்த அஞ்சு வண்டி மட்டும்தான் பர்டிகுலராக எடுத்து ரிவ்யூ பண்ண போகிறோம். வேற மாதிரி ரிவ்யூ பண்ண போகிறோம். வண்டியினுடைய பட்ஜெட்டும் கம்மியாக சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு டூ வீலர் பட்ஜெட்டில் ஒரு கார் இப்போ தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான அப்டேட் தான். வாங்க பார்க்கலாம். நம்ம ஜெரேமியா கார்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு five seater Maruti car nineteen ninety five model second owner கண்டிஷனில் தான் எடுத்து வந்திருக்கோம். வாங்க பாடியோட எக்ஸ் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். இந்த காரோட எக்ஸ்டீரியர் எல்லாமே ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு தரமான லுக்கில் இருக்குது. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். செகண்ட் ஓனர், இன்னும் எஃப்சி ரெண்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஒரு பெட்ரோல் கார் தான். இதோட இன்டீரியர் பற்றி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏசி மட்டும் வந்துடும். வண்டியில் சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். டூ வீலர் வாங்குறதோட கம்மியான ப்ரைஸ் தான். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேராக வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் கம்பல்சரி வாங்கி தரேன்.
ஒரு ஃபைவ் சீட்டரில் டீசலில் அதுவும் லோ பட்ஜெட்டில் தரமான குவாலிட்டியில் ஒரு கார் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காரை சூஸ் பண்ணலாம். வாங்க காரோட ஃபுல் டீடைல் பார்க்கலாம். Welcome to Jeremiah Cars. இன்னைக்கான அப்டேட்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு five seater two thousand nine model Ford Ikon second owner கண்டிஷனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பற்றி நீங்கள் பார்க்கணும்னா வண்டியை லைவாக பாருங்க. வண்டி ஒரு பர்பிள் கலரில் தரமான பாடி லைனோட இருக்குது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குது. இது ஒரு டிக்கி ஸ்பேஸோட வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் பற்றி சொல்லணும்னா ஒரு பிராண்டடான லெதர் சீட் கவர்ஸ் வந்துடும். அது இல்லாமல் ஒரு நல்ல ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சென்ட்ரல் லாக்கோட சேர்ந்து வந்துடும். இது ஒரு டீசல் காராக இருக்கனால உங்களுக்கு மைலேஜுமே இருபத்தி ரெண்டுக்கு மேலே சாலிடாக கிடைக்கும். இந்த காருக்கான பட்ஜெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா மட்டும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை கரண்ட்ல இருக்குது இந்த காரில். நேராக வந்து காரை ஓட்டி பாருங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ஒன்று நாற்பத்தெட்டையும் எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கணுமோ கம்பல்சரி குறைச்சி வாங்கி தரேன். நம்ம Rajapalayam Jeremiah Cars அப்டேட்ல இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு தரமான ஸ்விஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் ஒரு டீசல் வேரியன்ட்ல எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஷேப்பில் வண்டி ஒரு தரமான கண்டிஷனில் வந்துடும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக மிரரில் எல்லாமே டபுள் மிரர் எல்லாமே போட்டு ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு two thousand twelve model second owner கண்டிஷனில் ஒரு ராயல் ப்ளூ கலரில் தரமான கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். இந்த காரில் உங்களுக்கு ரிமோட் கீ ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த ஸ்விஃப்ட் காரோட இன்டீரியர் பொறுத்தளவுக்கு இதுலேயுமே உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் வந்துருது, நல்ல ஆடியோ சிஸ்டம் வந்துருது, A C power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். இந்த காரோட சீட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே லெதரில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பேசியஸான சீட் கவர்ஸ் இருக்குது. இந்த ஒரு மக்களின் செல்லக்குட்டின்னு சொல்ற ஒரு ஃபேவரட்டான காருக்கு வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. சூப்பரான பிரைஸ் கம்பல்சரி வாங்கி தரேன். லோ பட்ஜெட்ல அலாய் வீல் ஏபிஎஸ் ஏர் பேக்கோட ஒரு ஃபுல் ஆப்ஷன் கண்டிஷனில் டீசல் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். நம்ம Jeremiah Cars அப்டேட்ல இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மகேந்திரா லோகன். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டான கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். இது ஒரு டீசல் கார். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பத்தி நீங்க பார்க்கணும்னா இதுல நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்கோம். பாடி லைன் பர்பிள் கலர்ல ஒரு தரமான கண்டிஷன்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பத்தி பார்க்கணும்னா நல்லா பாருங்க. வண்டி ஒரு தரமான பூட் ஸ்பேஸோட இருக்கும். வெறும் பூட்டா உங்களுக்கு கொடுக்காம ஒரு ஜேபிஎல் ஊஃபரோட சேர்த்து கொடுத்துருக்கோம். இது ஒரு டிஎன் செவன்டி டூ நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த காரோட இன்டீரியர் பத்தி சொல்லணும்னா பிராண்டட் லெதர் சீட் கவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துருது. ஏசி கூலிங் பக்காவா இருக்கும். பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த காரோட இன்டீரியர் பொறுத்த அளவுக்கு ஸ்டேரிங்ல சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த காருக்கான பட்ஜெட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட், வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ண போறோம். எஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை இருக்கு. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. நேராக வாங்க, என்ன பெஸ்ட்டோ கண்டிப்பாக குறைச்சி வாங்கி தரோம். நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு இன்னைக்கு ஒரு விருந்துனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஃபைவ் சீட்டர் செடான்ல வேர்ல்ட்ஸ் ஒன் ஜெட்டா தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பத்தி சொல்லணும்னா வண்டியோட பாடி லைன் சுத்தமாக இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. நாலுமே டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வந்துடும். ஒரு சின்ன டின்ட் ஸ்கிராச்சஸ் கூட காரில் இருக்காது. இது ஒரு two thousand eleven model third owner கண்டிஷனில் ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் தான். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. தரமான ஃபைவ் சீட்டர். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குன்னு. நீங்கள் எவ்வளோ நாள் லக்கேஜ் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. பாடி லைன்லாம் கல்லு மாதிரி இருக்கும். என்ன பெஸ்ட்டான ப்ரைஸாக கம்பல்சரி வாங்கி கொடுத்துறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்னைக்கு ஒரு தரமான போலோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க வண்டியோட ஃபுல் டீடைல் பார்க்கலாம்.
இது ஒரு two thousand fourteen model third owner கண்டிஷனில் ஒரு ஹைலைன் டாப் எண்டு வேரியண்ட்டு. வண்டியில் A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஏபிஎஸ், அலாய் வீல்ஸ் எல்லாம் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஏசி கூலிங் பக்காவாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. வண்டியை நீங்கள் எடுத்து அப்படியே டிரைவ் பண்ணிக்கலாம். ரெடி டு டிரைவில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்டீரியர் பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்களே லைவாக பார்க்கலாம். வண்டியில் வந்து லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. டுவெல் ஏர் பேக்ஸ் வந்துருது. வண்டியோட ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. பேக் சீட்ஸ் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். மார்க்கெட்டில் மூணே முக்கால் லட்ச ரூபாய் கீழே எங்கேயுமே கிடைக்காது. பதினாலு ஹைலைனு வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. என்ன பெஸ்ட் ப்ரைஸோ கண்டிப்பாக வாங்கி கொடுக்கும்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்ச கார்ஸ் எல்லாமே வந்து பட்ஜெட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை நெகோஷியபிள் இருக்கா?
இல்லைண்ணே, நம்ம ஜெரேமியா கார்ஸில் என்றைக்குமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்ற ஆப்ஷனே கிடையாது.
கிடையாது,
எல்லா காருக்குமே நெகோசியபிள் இருக்கும். நம்ம எவ்வளோ கம்மியாக பட்ஜெட் ப்ரைஸ் கோட் பண்ணால் கூட அதுலேருந்து சின்ன நெகோசியபிள்னாலும் கம்பல்சரி நம்ம வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர் ப்ரோ, நன்றி.
Thank you.
So video ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொன்னேன். லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். அது வரைக்கும் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீ முத்து, இந்தா சுகி, அப்புறம் ஜான் ப்ரோ. பாய்.